ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் எப்படி எங்கள் மாமியாரை வந்து கவனித்தேன் அதை பற்றி தான் இந்த வீடியோவில். தயவுசெய்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி புதுசாக யாராவது பார்க்குறதா ஒரு சப்ஸ்கிரைபு, ஒரு லைக்கு, ஒரு கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். என்னோடய பேர் வந்து சிவா. நான் வந்து சேலம் மாவட்டத்தில் வந்து அம்மம்பாளையம் என்ற இடத்துல வந்து வசித்து வருகிறேன். என் பொண்டாட்டி வந்து தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்தவ. நானும் என் பொண்டாட்டியும் வந்து love cum arrange marriage. First love பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் வீட்லேயும் அவங்க வீட்லேயும் ரெண்டு பேரும் சம்மதித்தோன்னே நாங்கள் ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். நாங்கள் மேரேஜ் பண்ணி ஒரு 5 வருஷம் ஆகுது. 5 வருஷம் ஆனோடனே எங்களுக்கு ஒரே ஒரு குழந்த மட்டும்தான். குழந்தைக்கு வந்து ஒரு 3 வயசு ஆகுது. நாங்கள் வந்து சின்ன ஃபேமிலி, ஹாப்பியாக வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கோம். என் பொண்டாட்டி வந்து ஹவுஸ் ஒய்ஃபு. நான் வந்து லோக்கலில் இருக்க ஒரு துணி கடையில் வந்து வேலை செஞ்சுட்டு வந்துன்னு இருக்கேன். ஒரு நாள் வந்து என் பொண்டாட்டிக்கு வந்து கால் வந்துச்சு. இந்த மாதிரி எங்கள் மாமியார் வந்து கால் பண்ணாங்க. என்னன்னு கேட்டால், எங்கள் மாமனார் வந்து பைக்கில் போயின்னு இருக்கும்போது லாரி இடித்து அவங்க வந்து இறந்துட்டாங்க. அது கேட்டவுடனே நானும் என் பொண்டாட்டியும் டக்குன்னு ஓடி போயிட்டு தருமபுரிக்கு போனோம். ஏன்னா என் பொண்டாட்டி வந்து ஒரே ஒரு பொண்ணு தான் எங்கள் மாமனாருக்கும் மாமியாருக்கும். சரி அங்கே போயிட்டு எல்லா சடங்கும் முடிச்சுட்டு ஒரு வாரம் ஒரு மாதம் இருக்கும். ஒரு மாதம் இருந்துட்டு நாங்கள் திருப்பி வந்துட்டோம். வந்தவுடனே என் பொண்டாட்டிக்கு ஒரே கஷ்டம். இந்த மாதிரி எங்கள் அம்மா மட்டும் தனியாக இருப்பாங்க அங்கே, நீங்கள் வேணால் போயிட்டு கூப்பிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சண்டை. சரி எனக்கும் என் பொண்டாட்டி பேச்சு வந்து மறு பேச்சு கேட்க முடியாது. அதனால் நானும் தருமபுரிக்கு போயிட்டு எங்கள் மாமியாரை வந்து பைக்லேயே கூப்பிட்டு வந்துட்டேன். எங்கள் மாமியார் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நான் பார்த்துருக்கேன், அவ்வளோ அழகாக இருப்பாங்க. இப்போ வந்து புருஷன் இல்லாதனால இன்னும் அழகாயிட்டாங்க. இன்னும் ஒரே ஒரு வருத்தம்னா, சாரீ வந்து ஒயிட் சாரீ கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டேன் எங்கள் மாமியாரை, ஒயிட் சாரீலாம் கட்டக்கூடாது, கலர் சாரீ தான் கட்டணும், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இது பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நான். நீங்கள் சுமங்கலியாக இருந்தது வேறு அத்தை, இப்போது வந்து நீங்கள் விதவாயிட்டீங்க, விதவையாயிட்டால் கூட நீங்கள் சுமங்கலி எப்படி இருந்தீங்க அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னேன் நான். சரின்னு சொல்லிட்டு எங்கள் அத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டே வந்தாங்க. எனக்கு இதுக்கு முன்னாடி பார்த்த அத்தைக்கும் இப்போ பார்த்த அத்தைக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சு. எனக்கு எங்கள் அத்தையை வந்து அவ்வளோ கண்கள் வந்து அவ்வளோ ஒரு காந்த கண்கள், அப்படியே நட்சத்திரம் மாதிரி மினிக்குத ஆரம்பிச்சிச்சு. எங்கள் அத்தை அவ்வளோ அழகாக இருப்பாங்க, நயன்தாரா மாதிரி இருப்பாங்க. வயசு என்னமோ 45 தான், ஆனால் வயசு ஏற ஏற அவங்க அழகு கூட்டிகிட்டே இருக்குது. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இதுக்கு முன்னாடிலாம் எங்கள் அத்தையை வந்து நான் இந்த மாதிரி எங்கள் மாமியார் வந்து அப்படி பார்த்ததே இல்லை. அவ்வளோ ஒரு அழகாக கூட்டிகிட்டே இருந்தாங்க. சரி ஒரு நாள் சாட்டர்டே சண்டே வந்து நான் வீட்டிலே வந்து சரக்கு அடிப்பேன்.
ஒரு நாள் போய் சரக்கு போய் வாங்கிட்டு வந்தேன் நான். சரக்கு வாங்கின்னு வந்துட்டு நான் ஈவினிங் வந்து சரக்கு அடிச்சுட்டே இருந்தேன் நான் ரூமில். என் பொண்டாட்டி வந்து பார்த்துட்டு உக்காந்து பக்கத்தில் உக்காந்து நான் போதையில் பேசிகிட்டே இருந்தேன். பேசிகிட்டே இருக்கும்போது எங்கள் அத்தை வந்துட்டாங்க. என்ன மாப்பிள்ளை சரக்கு அடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் ஆமாம், என்னை மன்னிச்சுங்க அத்தை, எப்போயாவது ஒரு வாட்டி சாட்டர்டே சண்டே மட்டும் ஒர்க் ப்ரெஷரில் இந்த மாதிரி அடிப்பேன்னு. அதுக்கப்புறம் எங்கள் அத்தையே வந்து பக்கத்தில் உக்காந்து எனக்கு ஊற்றி கொடுத்தாங்க. எங்கள் அத்தை ஊற்றி கொடுத்தோன்னு எனக்கு அவ்வளோ சந்தோஷம். என்னால் என்ன பண்ணுறதுன்னே தெரில. எங்கள் பொண்டாட்டியை பிடிச்சி நான் திட்டினேன், பார்ரி நீ எவ்வளோ நாள் இருக்க, எப்பயாவது ஒரு வாட்டியாவது ஊற்றி கொடுத்துருக்கியா? வந்த உடனே பாரு எங்கள் அத்தை எப்படி ஊற்றி கொடுக்குறாங்க. ஆமாம், ஊற்றி கொடுத்தா மட்டும் நீ ஒழுங்காக குடிச்சிட்டு கீச்சிட்டு போகிற, ஒரு வேலையும் நீ லாய்க்கில்லை பண்ணுறதுக்கு நைட் ஆனா அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டி என்னை திட்டினா. அதுக்கு எங்கள் அத்தை என்ன சொன்னாங்கன்னா, ஏம்மா ஒரு வேலையும் செய்ய தெரியாதுன்னு சொல்கிறேன், ஆனால் நைட்டு மட்டும் நீ உங்கள் ரூம்லேருந்து அப்படி கத்துற சத்தம் மட்டும் கேட்குது அப்படின்னு சொன்னோடனே நான் தலையை குனிஞ்சிட்டேன். என் பொண்டாட்டி தலையை குனிஞ்சு லைட்டாக சிரிக்க ஆரம்பிச்சிட்டோம். என்னடா இது, எங்கள் அத்தைக்கு எல்லாம் கேட்குதா நைட் ஆனா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெக்கத்திலே சிரிக்க ஆரம்பிச்சிட்டோம். என் பொண்டாட்டி லைட்டாக வந்து ஒரு பாட்டிலு சரக்கு இருந்துச்சு, அது லைட்டாக எடுத்துகிட்டு அவள் ரூமுக்கு போயிட்டான். நானும் எங்கள் அத்தையும் வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்தோடனே நல்லா குடிச்சிட்டே இருந்தோம். குடித்து முடித்தோடனே நானும் ஃபுல் போதை ஆகிட்டேன். ஃபுல் போதை ஆனோடனே நான் என் ரூமுக்கு போயிட்டு தூங்க ஆரம்பித்தேன். நான் பக்கத்தில் என் பொண்டாட்டி இருந்துச்சு. என் பொண்டாட்டி இன்றைக்கி ஒரு நாள் நைட் வேலை செய்யலான்னு சொன்னாங்க. சரி, நானும் என் பொண்டாட்டி வந்து லைட்டாக வேலை செய்ய ஆரம்பித்தோம். வேலை செஞ்சு முடித்தோடனே திருப்பி என் பொண்டாட்டி கேட்க ஆரம்பித்தான், இந்த மாதிரி வந்து இன்றைக்கும் நம்ம கத்தின்னு இருக்கேன் நான் கத்துன்னு எங்கள் அம்மா கேட்டு சிரிப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டான். அதெல்லாம் இல்லை, அவங்களுக்கு அதெல்லாம் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வேலை செஞ்சு முடித்தோடனே என் பொண்டாட்டி என்கிட்ட என்ன கேட்டான்னா, எங்க நான் மட்டும் தான் சந்தோஷமாக இருக்கேன், எங்கள் அம்மாவுக்கு வந்து 45 வயசு ஆகுது, அவருக்கு ஹஸ்பண்டும் இல்லை, அவர் கொஞ்சம் உங்களால் சந்தோஷமாக பார்த்துக்க முடியுமா அப்படின்னு அவள் கேட்டான். எனக்கும் என் மனசில் இருந்தது அதே தான். நான் எப்படி என் பொண்டாட்டிக்கிட்ட கேட்டு எங்கள் அத்தையை கரெக்ட் பண்ணலான்னு நினச்சின்னு இருந்தேன். பார்த்தா என் பொண்டாட்டி எனக்கு வந்து பச்சை கொடி காட்டிட்டான். ஓகேடா, இனிமேல் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் அடுத்த நாள்லேருந்து எப்படியாவது எங்கள் அத்தையை கரெக்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். திங்கக்கிழமை வந்து நான் லீவு போட்டேன். என் பொண்டாட்டிக்கு வந்து நீ வெளியில் போ, உனக்கு ஏதாவது ஒரு வேலை இருந்தால் பாருன்னு சொல்லிட்டு ஷாப்பிங்கு போ, ஏதாவது துணி கடையில் ஏதாவது போய் துணி வாங்கின்னு வான்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டிக்கிட்ட வந்து நான் காசு கொடுத்து வந்து அனுப்பிச்சிட்டேன். என் பொண்டாட்டி காலையிலே வந்து ஒரு 9 மணிக்கு வந்து துணி கடைக்கு போயிட்டு அவள் இப்போ ஏதாவது பர்ச்சேசிங் போகலான்னு சொல்லிட்டு நானும் என் அத்தை மட்டும் உக்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தோம். நான் டிவி பார்த்துட்டே இருந்தேன். எங்கள் அத்தை வந்து டீ எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. டீ எடுத்துன்னு வந்து கொடுத்து என் பக்கத்தில் உக்காந்தாங்க. நான் வந்து எங்கள் அத்தையை பார்த்து சைட் அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் டிவியே பார்க்கல. எங்கள் அத்தைட்ட, மாப்பிள்ளை டிவியை பாருங்கள் மாப்பிள்ளை, என்ன மாப்பிள்ளை என்ன பார்த்துன்னு இருக்கீங்க? இல்லை இல்லை அத்தை, உங்கள் அழகு அவ்வளோ அழகு அத்தை, உங்கள் அழகில் வந்து லைட்டாக எனக்கு போதையாகவே ஏறுது, மயக்கமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சிரிச்சிட்டு இருந்தேன். சிரித்தோடனே எங்கள் அத்தையும் சிரிச்சிட்டே ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, அத்தையும் எனக்கு பிடிச்சிருக்கு போல இருக்குது அப்படின்னு நான் மனசில் நினச்சி லைட்டாக கையை வச்சேன். கை வச்சோடனே, மாப்பிள்ளை இதெல்லாம் தப்பு மாப்பிள்ளை, உங்கள் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், என் பொண்ணு என்னை சாவடிச்சிருவான்னு சொல்லிட்டு எங்கள் அத்தை சொன்னாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்றைக்கி ஒரு நைட்டு தான், இன்றைக்கி ஒரு நாள் பகல் தான், அவள் வந்து ஈவினிங் வந்துடுவான், அதுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹாப்பியாக இருக்கலாம் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அத்தை ஃபஸ்ட்டு வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக அவளுக்கும் ஆசை பாசம் இருக்காதான்னு சொல்லிட்டு எங்கள் அத்தையும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நேரம் வந்து என் ஒர்க்கை முடிச்சிட்டேன் அத்தை கூட. அத்தைக்கிட்ட முடித்தோடனே அத்தை நானும் நான் என் ரூமில் போய் டயர்டில் போய் தூங்கிட்டேன். அத்தை வந்து ஹால்லேயே வந்து தூங்கிட்டாங்க டயர்டில். ஒரு 7 மணிக்கு என் பொண்டாட்டி வந்தான். மற்றொன்னே எங்கள் அம்மா கிட்டே போய் பேசிகிட்டு இருந்தான். நானும் எங்கள் அம்மா என் பொண்டாட்டி 3 பேர் வந்து ஹாலில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் என் பொண்டாட்டியே கேட்டான், என்னம்மா இன்றைக்கி மூஞ்சி வந்து அவ்வளோ பிரைட்டாக இருக்குது, என்ன ரொம்ப சந்தோஷமாக இருக்கியா அப்படின்னு கேட்டான். ஆமாம் ஆமாம், ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா எங்கள் அத்தையும் சொன்னோன்னே என் பொண்டாட்டிக்கு அவ்வளோ சந்தோஷம். என்னை பார்த்து லைட்டாக கண்ணடிச்சான். ஏதோ என்னால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே கண்ணாலேயே சொன்னேன். சரி சரின்னு சொல்லிட்டு அவ எங்கள் அத்தை வந்து கிச்சனுக்கு போயிட்டு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. என் பொண்டாட்டியை பின்னாடியே போனாங்க. நான் கிச்சனுக்கு வெளியில் ஒட்டு கேட்டேன், அம்மாவும் பொண்ணு என்ன பேசுகிறாங்க அப்படின்னு. எங்கள் அத்தை வந்து அழுதுட்டு அவங்க பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டாங்க, நான் எவ்வளோ வேணாம் வேணான்னு சொன்னேன்டி, அதுக்கப்புறம் என்னாலேயே எதுவும் கண்ட்ரோல் பண்ண முடியல, மாப்பிள்ளை தான் இது கம்பல் பண்ணதுனால நானும் ஓகே சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் என் பொண்டாட்டி வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து, இதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இதெல்லாம் நார்மலாக எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான், உனக்கு இப்போ 45 வயசு தான் ஆகுது, பொண்ணுங்கள்லாம் 65 வயசு வரைக்கும் ஆசை பாசம் இருக்கும், அதனால நான் ஒன்றும் சொல்ல மாட்டேம்மா, நீ எனக்கு வந்து உன் சந்தோஷந்தாம்மா முக்கியம், எனக்கு உலகங்கிறது நீயும் என் புருஷன் மட்டும்தான், நீங்கள் 2 பேர் சந்தோஷமாக இருந்தால் நானும் சந்தோஷமாக இருக்க மாதிரி தான். இன்ஃபேக்ட் நான் தான் என் புருஷன்கிட்டயே சொன்னேன், எங்கள் அம்மா கூட நீ சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் தான் அவர் வந்து நேற்று நைட்டு சொன்னேன், அதனால தான் அவர் லீவ் போட்டு அவர் வேலையை பார்த்தாரு, அதனால நீ ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதம்மா அப்படின்னு சொன்னேன். எங்கள் அம்மாவும் அதுக்கப்புறம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் வந்து எங்கள் அம்மா கிட்டே, நீ வந்து பகலில் வேணால் இருந்துக்கோமா, நைட்டு வந்து நான் இருந்துக்கிறேன், நீ வேணால் உன் பாட்டியாக இருந்துக்கோ அப்படின்னு சொன்னோன்னே எங்கள் அம்மாவும் சந்தோஷத்தில் என் கன்னத்தில் வந்து கிஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் போயிட்டு மாப்பிள்ளை என் புருஷன்கிட்ட போய் கேட்டேன், என்னங்க சந்தோஷம் தானே அப்படின்னு கேட்டேன். ஆமாம் ஆமாண்டி சந்தோஷம் தான், என்ன என்ன மாதிரி ஹெல்ப் பண்ணாங்களான்னு கேட்டேன். உன்ன மாதிரி இல்லை, பட் ஓகே தான், ஏன்னா கொஞ்சம் வயசாயிடுச்சு இல்லை அதனால் அப்படின்னு சொன்னேன். சரி சரி ஓகேங்க, இனிமேல் வந்து நம்ம வந்து சொத்தை பிரிக்கிற மாதிரி பிரிச்சுக்கலாம், நான் வந்து நைட்டு வந்துக்கிறேன், அம்மா வந்து பகலில் வருவாங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வேலை முடிச்சுட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்னேன். சரி ஓகேடி, எனக்கு வந்து ஒரு கல்லில் 2 மாங்காய் மாதிரி, ஒன்று வாங்க போனால் இன்னொன்று ஆஃபரு அம்மா கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் 2 பேரும் ஹாப்பியாக இருக்க ஆரம்பித்தோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.